ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஏற்கனவே தக்காளி சாதம் போட்டிருக்கிறேன். ஆனால் இது வந்து நல்லா எல்லாமே மசாலா அரைச்சி செய்கிறது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்க வந்து இந்த பெரக்கி பெரக்கி வைக்காமல் சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் 2 பட்டை சேர்த்துருக்கேன், கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 5 தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசி தான் நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். ஆல்ரெடி ஊற வச்சுட்டேன் நான். பிரியாணி அரிசியில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். Plain biryani மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், தனி மிளகாத்தூள். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. அரிசி நான் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பிரிஞ்சி இலை 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். அப்புறம் அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா இது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1.75 நான் தண்ணி ஊற்றுறேன். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரும் நமக்கு சாப்பாடு. 1.75 ஊற்றிருக்கேன். இந்த ஆளாக்கில் ஒரு ஆளாக்கு அரிசிக்கு 1.75 தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க வந்து ஸ்கூல் டைமில் நல்லா சாப்பிடுவாங்க. உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்கூலில் வந்து கிடைக்கிறதே கொஞ்சம் நேரம் டைம், அதில் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் எடுத்து எடுத்து வச்சு சாப்பிட அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எதுவுமே இல்லை, அப்படியே நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கொதி வந்துருச்சு, அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு நான் வந்து ஒரு விசிலில் எனக்கு என்னுடைய ரைஸ் வந்து ஒரு விசிலில் வெந்துடும். ஒரு விசில் விட்டு இறக்கியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி சாதம் அரைச்சி விட்ட தக்காளி சாதம் இதுக்கு பேர். இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க.